இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் அணியாமல் சென்ற ஓட்டுநர்கள், பின்னால் அமர்ந்திருந்தவர்கள் என கடந்த பதினைந்து நாட்களில் ஐம்பதாயிரம் பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளதாக சென்னை காவல் ஆணையர் ஏ கே விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். தலைக்கவசம் அணியாமல் விபத்தில் படுகாயமடைந்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை ஏ கே விஸ்வநாதன் நேரில் சந்தித்தார். தன்னுடன் கல்லூரி மாணவர்கள் நூற்றி ஐம்பது பேரையும் அழைத்துச் சென்ற அவர் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதனிடையே செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சாலை விதிகளை கட்டாயமாக நினைக்காமல் கலாச்சாரமாக நினைத்து அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதால் ஓட்டுநர் பாதிக்கப்படுவது மட்டுமின்றி எதிரில் வரும் வாகன ஓட்டிகளும் பாதிக்கப்படுவதாக அவர் வேதனை தெரிவித்தார்.
போன பதினஞ்சு நாள் எடுத்துட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் கேஸ் போட்டிருக்கோம். ஹெல்மெட் இல்லாமல் நம்ம வந்து போனதுக்காக ஒரு ஐம்பதாயிரம் வழக்குகள் போட்டிருக்கிறோம். ஆனால் வழக்கு போட்டு பிரயோஜனம் இல்லை. நீங்களாக மாறணும், நம்ம எல்லாருமே மாறணும், நம்ம குடும்பத்தினர் மாறணும். இது ஒரு சாலை விதிகளை கடைபிடிப்பது, ஹெல்மெட் போடுறது, செல்ஃபோன் பேசாமல் போகிறது, டிராஃபிக் சிக்னல் சிக்னல் இதெல்லாம் ஒரு ஒழுங்குக்காகவும் பாதுகாப்புக்காகவும் தான் இந்த விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இதை வந்து கடுமையான ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் மூலமாக மட்டும்தான் இதை மாற்ற முடியாது. நம்ம ஒரு ஒரு கல்ச்சராக, ஒரு கலாச்சாரமாக நமக்குள்ளே வரணும். சாலை விதிகளை கடைபிடிக்கணும். அதை க கடைபிடிச்சா நமக்கும் நல்லது, பொ பொதுமக்களுக்கும் நல்லது.